கல்விதான் இதற்கெல்லாம் உயிராக பாலமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட கல்வியிலே இந்த மலேசிய இந்து சங்கம் ஆற்றுகின்ற பணியை எங்கு சென்றாலும் நான் பேசுவது உண்டு. இன்னும் இந்த பணி தொடர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மேன்மேலும் மாணவ மணிகளும் இதில் இந்த பள்ளியிலே கிட்டத்தட்ட எல்லோருக்கும் தெரியும் என்று நினைக்கிறேன். இந்த விழாவில் கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேற்பட்ட 170 மாணவர்கள் பஞ்சபுராணம் பாடி முடித்து விட்டார்கள். இன்னும் 2 மாதங்கள் இந்த தேர்வுகள் எல்லாம் முடிவதற்குள் நவம்பர் டிசம்பருக்குள் 300 மாணவர்கள் வரப்போகிறார்கள். அடுத்த 3 மாதங்களிலே 500 மாணவர்கள், 1000 மாணவர்களும் பாடுவார்கள் என்கின்ற நிலையை கூடிய விரைவிலே 2025 அனைத்து மாணவர்களும் பாடுவார்கள் என்கின்ற நிலையை நாம் அடைய வேண்டும். இந்த குழந்தை செல்வங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நான் இங்கே மலேசியாவில் இருக்கின்றேனா, பினாங்கில் இருக்கின்றேனா, அல்லது இந்த சிவலோகத்தில் இருக்கின்றேனா என்று எனக்கே ஒரு சந்தேகம் வருகின்றது. நெற்றியில் திருநீறு, கழுத்தில் உருத்திராக்கம், வாயில் பஞ்சபுராணம், என்ன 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 அழகு பாருங்கள். இதுதான் நம்முடைய சமயத்தின் அடையாளங்கள். திருநீறு, உருத்திராக்கம், ஐந்தெழுத்து மந்திரம் என்று சொல்லக்கூடிய நமசிவாய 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 வாய்விட்டும் சொல்லலாம், மனதளவிலும் சொல்லலாம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமக்கு ஒரு உற்ற துணை, நல் துணை, ரொம்ப ரொம்ப very very good friend, very good saviour, very good helper, very good guide அப்படி என்று பார்த்தால் இந்த நமச்சிவாயவே. கற்குணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று அப்பர் பெருமான் பாடியிருக்கின்றார். கடலிலே நம்மை கல்லை கட்டி நடுக்கடலிலே போட்டாலும் நமச்சிவாய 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 என்று சொன்னால்.